Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். புதிய புதிய செடிகள் என்னென்ன வருதோ எல்லாமே அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோங்கன்னா, நம்ம ஆன்லைன் புக் பண்ண பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க. fruit plants ஆகுது, ரோஸ் பிளான்ஸ் ஆகுது, ஃப்ளவர் கலெக்ஷன் ஆகுது, எல்லாமே புக் பண்ணியிருக்காங்க ஆன்லைன் மூலயமா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கிங் எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு பிளான்ஸும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான குவாலிட்டி, பெஸ்ட்டு பிளான் தான் நாங்கள் சென்ட் பண்ணுறோங்க. ஓகேங்களா? இந்த டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு வாரம் இந்த டிரான்ஸ்போர்ட்கார எதனா உடைச்சா மட்டும் தான் நான் டேமேஜ் ஆகிறோமே தவிர மற்றபடி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நாங்கள் நீட் அண்ட் சேஃப் தான். பாருங்கள், இங்கே கயிறு கட்டியிருக்கோங்க, இங்கே கயிறு கட்டியிருக்குங்க. டேப்பு பாருங்கள், யாரும் எடுக்காத முடிக்கு டேப்பு எல்லாமே ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு காசு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அட்டை பாக்ஸ்லேருந்து, இந்த டேப்புலேருந்து, இந்த டொயின்லேருந்து எல்லாமே ஒவ்வொரு பொருளும் காசு கொடுத்து நாங்கள் வாங்கி நீட்டாக பேக் பண்ணி அனுப்புகிறோங்க. எங்களை நம்பி நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை கொடுங்க. நாங்கள் எப்படிலாம் நாங்கள் பேக் பண்ணுறோங்க, எந்த மாதிரிலாம் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு செடி ஐட்டம் இப்போ வந்து அப்படி லைனாக காட்டலாம். உங்களுக்கு செடிகள்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் நம்பர் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. கேட்லாக் வரும், செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா புஷ் ஆரஞ்சு குட்டி குட்டியாக ஒரு நிறைய வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட், என் ஹைட்டு கிட்டே இருக்குது பாருங்கள். இது நீட் அண்ட் சேஃபாக போயிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேன் பழம், வியட்நாம் பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்கா புடி, சூப்பரான பிளான்ட்டு, க்ளீன் ஆவல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ், ரெட் கலர் கொடி ரோஸு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பட்டி லெமன். இதில் உள்ள ரோசஸ்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரினம் செரி, கொக்கோ ஃப்ளம்மு, அப்புறம் பிளாக்பெரி, முட்டைப்பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒல்ல பூனை அத்தி இருக்குது. ஓகே, இதெல்லாம் நாகப்பட்டினம் போகிற பார்சல். இதெல்லாமே பாருங்க, கொடி ரோஸ், ரெட் கலர் கொடி ரோஸு. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் நமக்கு நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? கதிர்வேல் ரோஸ்னு இன்ஸ்டாகிராம் பேஜுக்கும் அது மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் புளி. ஓகேங்களா? ஸ்வீட் புளி, நல்லா இனிப்பு புளி. அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேக்கிங் ஆகிருக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கார்டினான்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பாரிஜாதம் பூங்க. இது நல்லா மோஸ்ட் ஆஃப் the fragrance வரும், சூப்பரான டீ. இது சூரியனம் சரி. ஓகே, ஆனால் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டு, அந்த ரத்தம் ஓட்டம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள் சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு நெல்லி. ஓகேங்களா? சிகப்பு நெல்லிக்கான்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப கரோட்டினைன் அதிகமான ஒரு பழம் நெல்லிக்காய் வந்து சூப்பரான நெல்லிக்காய், அது ரெட்டு நெல்லிக்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா கொக்கோ ட்ரீ, இது தல்காரி வாட்டர் ஆப்பிள், பீனட் பட்டரு, இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. பேரிக்காவும் பாருங்கள், பேரிக்காய் சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட ரேர் ஃப்ரூட்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிராக்கல் ஃப்ரூட். ஓகே, ஆனால் சூப்பரான பிளான்ட்டு தரமாக போயிட்டு இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கார்லிக் ஒயின் க்ரீப்பர், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு, அப்புறம் வந்து சப்போட்டா. இதில் அப்படியே நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் திண்டுக்கல் போகிற பார்சல். ஓகே, எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். பெட்ரியா, ஜபோட்டிகா எஸ்காலேட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்லாம் ஆர்டர் பண்ணிக்கோ, அப்படியே பேக்கிங் ஆகிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள் பெரிய பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு, சூப்பரான பிளான்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு பூவோட போயிட்டு இருக்கு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டாவும் பூவோட போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காப்புளி, செகப்பு கொடுக்காப்புளி, மணிலா டென்னிஸ் பால் செடியும் போயிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஒயிட் சன்பக். ஓகேங்களா?
பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. நல்லா பிரான்ச் நல்லா புஷ்ஷியாக இருக்குது. தஞ்சாவூர் போகிற பார்சல். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மகிழம் பூ, அப்புறம் ஊட்டி செரி ஸ்வீட்டு, வாட்டர் ஆப்பிள் வந்து க்ரீனு ரெட்டு இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வாட்டர் ஆப்பிள் ரெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்று பலா ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராபெரி கொய்யா, ஓகேண்ணா, சூப்பரான ரெட் கலர் ஸ்ட்ராபெரி கொய்யா, செடார் பை செரி இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. பெரிய லத்தி இதெல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முல்சீத்தா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அபியூ, சூப்பரான பிளான்ட். அபியூலாம் பாருங்கள், தரமான பிளான்ட்ஸு. எந்த அளவுக்கு வியட்நாம் பழம்லாம் கிட்டத்தட்ட மூணு அடியிலேருந்து நாலு அடிக்கு தரமான பிளான்ட் போயிட்டு இருக்கு. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா. இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்டோட ஹைட்டு பாருங்களேன், என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ரூட்டிக் ஸ்டேஜ் பிளான்ட் தான். நீங்கள் வாங்கி வச்சு நல்லா கட் பண்ணி விட்டீங்கன்னா போதும், அடுத்தடுத்து காய்கள் வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க, பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டார் ஃபுட். இதுவும் பார்த்தீங்கன்னா பூவோட போயிட்டு இங்கே பாருங்கள், பூவோட தல்காரி வாட்டர் ஆப்பிள் இது கூட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது ரெட்டு பப்ளி மாஸ், ஓகேங்களா? இந்த லீஃபை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வரும். தல்காரி வாட்டர் ஆப்பிள், இது கேஜி கொய்யா, இது மனோரஞ்சிதம், ஓகே, நல்ல வாசனை தரக்கூடிய மனோரஞ்சிதம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ரெட்டு அடுக்கு செம்பருத்தி, ஓகேங்களா? நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு அடுக்கு செம்பருத்தி இருக்குது, கிருஷ்ண கமலம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் பால் செடி, ஓகேங்களா? மீடியம் சைஸ் புக் பண்ணியிருக்காங்க, சூப்பரான பிளான்ட்டு. இது வந்து தாய் கிங் நாவல், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி அல்போன்சா மேங்கெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. கொடி ரோஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான், என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது பாருங்கள். திருச்சி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் போகிற பார்சல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தல்காரி வாட்டர் ஆப்பிள், ஓகே. இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் போகிற பார்சல். இது ஆல் சீசன் ஜாம்பக்காய், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் போகிற பார்சல். இது மணிலா டென்னிஸ் பால் செடி, இதுவும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் போகிற பார்சல். இதுவும் பார்த்தீங்கன்னா காய்களோட போயிட்டு இருக்கு. இது ரெயின் ஃபாரஸ்ட் ப்ளம்மு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கூடிய தல்காரி வாட்டர் ஆப்பிள், பூனை எத்திலாம் புக் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேன் பலா, ஓகேங்களா? பலாவோட தேன் பலா மேச்சேரி போகிற பார்சலு. இது டபுள் டிலைட், ஓகேங்களா? சூப்பரான மோஸ்ட் ஃப்ராக்ரன்ஸான ஒரு வெரைட்டி, இதுவும் புக் பண்ணியிருக்காங்க. மாதுளை செடிலாம் பாருங்கள், சும்மா சூப்பரான பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் ஹைட்டில் தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏவியாக் ஜாக், ஓகேங்களா? இது பிலிப்பைன்ஸ் வெரைட்டி, ஸ்வீட் புளி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மங்குஸ்டின் கிராஃப்டட் இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக திருச்செங்கோடு போகிற பார்சல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவான் சிக்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பனானா பிங்க் மேங்கோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சவுன்ஸா, அப்புறம் புலாசான், அப்புறம் லிச்சி இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நாம்டாக் மை, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு, ஸ்டம் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸ்டெம்மெலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சைஸாக இருக்குன்னு. நாங்கள் தரமான பிளான்ட்டு பெஸ்ட்டாக எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு யாருக்குன்னா இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வேணும்னு நினச்சா தானம் புக் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் சாக்கோபாத்து, அப்புறம் வந்து நாம்டாக் மை, ஓகேங்களா? சின்ன பிளான்ட் பாருங்கள், சூப்பரான பிளான்ட் பேக்கிங் ஆகி போயிட்டு இருக்குது. இது சவுண்ட்ஸா, இது காஜி லெமன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ப்ரொஃபஷனல் கொரியர். இது எல்லாமே ப்ரொஃபஷனல் கொரியர். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் லான்ச் ஆகும் போது அதுக்கு எல்லாரும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீட் அண்ட் பேக்கிங்காக சூப்பராக போயிட்டு இருக்குது. ப்ரொஃபஷனல் கொரியர், பழச்செடி கூட மீடியம் சைஸ் இருக்கிறதெல்லாம் ப்ரொஃபஷனல் அனுப்புகிறாங்க. கொரியர் சார்ஜ் அவங்க பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பாருங்கள் பேக்கிங் தான். இது எல்லாமே வந்து மதர் பிளான்ட் ரோஸ் எல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கேடி அம்மு நர்சரியை ஃபாலோ பண்ணிக்கோ, ஓகேங்களா? கேடி அம்மு nursery garden YouTube சேனலில் வச்சுருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், இது எல்லாமே எடுத்துக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சில்வர் லைன்லாம் எவ்வளோ இருக்கும், கொத்து கொத்தா பூக்களோட செவன் டேஸு, இது மாதிரி டபுள் கலர் வெரைட்டிஸு. உங்களுக்கு எது வேணுமோ அவங்க கூட கேட்டு புக் பண்ணிக்கலாம்.
இங்கேயும் பாருங்கள், பழச்செடிலாம் இங்கெல்லாம் பாருங்கள், இது ஃபுல்லாகவே பழச்செடி தாங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு யாராருக்கு இந்த மாதிரி பழச்செடிகள்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகேங்களா? யாராக இருக்கணுமோ வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. வாட்ஸ்அப் கேட்லாக்ல ப்ரைஸோடு இருக்குது. இல்லை நேரடியாக வாங்கினா நேரடியாக நர்சரிக்கு வந்து வாங்கிக்கலாம். நம்ம நர்சரி எங்கே இருக்குது எங்கே இருக்குது நிறைய பேர் கேட்க, தருமபுரி மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டூர் டு பாப்பாரப்பட்டி செல்லும் வழியில் ஒல்லா இருக்குது. ஓகே, ஆனால் நிறைய பேர் கேட்குறேன், எங்கேப்பா தம்பி ஃபோன் பண்ணோடனே நர்சரி எங்கேப்பா இருக்குது எங்கேப்பா இருக்குது? தருமபுரி மாவட்டங்க. தருமபுரிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ள ஒரு வில்லேஜுக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? Thank you, bye bye. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye bye.